நம்ம வண்டி ஃபஸ்ட்டு இறக்காம ரெண்டாவது வண்டியை ஃபஸ்ட்டு இறக்குனாங்க. நைட்டில் தான் திருட்டு தொல்லை அதிகமாக இருக்குன்னா பகலில் 1 மணிக்கு திருட்டு தொல்லைங்க. டிரைவர் பக்கத்துலேயே இருந்து வண்டியில் ஏறி திருடுறாங்க. அதில் பொண்ணுங்க சரக்கே அடிக்கிறாங்கடா, சிகரெட்டு பிடிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமாடா. நண்பர்களே, காலையில் 9 மணி ஆகுது. எங்கே இருக்கோன்னா நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நம்ம கம்பெனிக்கு வந்தாச்சு. ஆனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஆளுங்களாம் இருக்காங்க, ஆனால் இன்றைக்கி லோடு இறக்க மாட்டாங்களாம். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா, இன்றைக்கி ஹாலிடே, நாங்கள் இறக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இதாவது பரவாயில்ல, ஆளுங்க இருக்காங்க. நாங்கள் வந்தோம் என்ன திரும்ப சொன்னாங்க, ஆளே இல்லைங்க, செக்யூரிட்டி மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னாங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது ஆளுங்களும் இருக்காங்க. சரி, இறக்க மாட்டேன்றாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? கிரேனில் தான் இறக்குவாங்க, இருந்தாலும் இறக்கி விட்டாங்கன்னா நம்ம ஓடிடலாம். ஆனால் அது அவங்களுக்கு புரியாது. சரி ஓகே, நாளைக்கே இறக்கி விட்டா இன்றைக்கி ஒரு நாள் வண்டி வெளியில் நிற்கிது, ஒரு நாள் ஆல்ட்டு தான். இந்த ஊர் பேர் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஏதோ பூதகிரியே பூதகிரி என்னமோ ஒரு ஊர், அந்த ஊரில் தான் இப்போ இருக்கோம் அப்படின்ட்டு வந்து அங்கே ஒரு கடை இருந்துச்சு, சாப்பிட்டு ஏதாவது காய் வாங்கலான்ட்டு நான் வந்துட்டு, நம்ம டிரைவர் எங்கே போனார் அதுக்குள்ளே? அவர் பாட்டுன்னு எங்கே எங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறாருப்பா. நாங்கள் வண்டிக்குள்ளே குடும்பம் நடத்த போகிறோம், ஸ்க்ரீனில் இழுத்து மூட போகிறோம். இங்கே தான் மூளைகளை யூஸ் பண்ணணும். பெட்ஷீட்டு பத்தலைன்னு துண்டு கிளிப்பு போட்டு துண்டில் எங்கள் மிரரில் கட்டியாச்சு. ஒன் சைடாக வெயில் அடிக்குதுன்ட்டு. மணி வந்து 1 மணி ஆகுதுங்க. சமையல் பண்ணிட்டோம். என்ன குழம்புனா சிக்கன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் எடுத்துக்கு மட்டன் ஆச்சு. சரி, சண்டேஸில் அந்த நேரத்தில் சும்மா இருக்கமே, போர் அடிக்குது, சரி எங்கேயாவது அப்படி நடப்போம், ரோடு தானே இருக்கோம், சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தால் வெயில் அடிக்குது. அது கூட பிரச்சனை இல்லைங்க. ரோடு ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாம் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. பெங்களூரில் இருக்கோம், ஒரு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்க வேண்டாம். கறி கடை தான் இருக்குது, இதான் டிஃப்ரெண்ட்டாக. அந்த மாதிரி அந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குல்ல, எனக்கு ஒரு ஆசைங்க அந்த மாதிரி பில்டிங்குள்ளே போய் உள்ளே போய் பார்க்கணும், அது என்ன, அது என்ன இருக்குது அப்படின்ட்டு. வீடு தாண்டா எல்லாம் ஆஃபீஸில் வேறு என்னடா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கரெக்டு தான். ஃபஸ்ட்டு அதான் எப்படின்னா ஒரு கிராமத்தான் சிட்டியை பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நினச்சி பார்த்தேன். நானும் ஆக்சுவலாக கிராமம் தான். சரி, நம்ம அந்த மாதிரிலாம் போய் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட். நீங்கள் நினச்சிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மார்க்கெட்டில் சும்மா சுற்றி பார்க்க வந்தேன், அப்படியே ஜட்டி வாங்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்துட்டேன். நடிச்சு பாருங்க ஒரு காமெடி கூட்டமாக இருக்குன்னு அந்தாட்ட போய் சொல்கிறேன். வண்டியாண்ட போயிட்டுருக்கேன். எங்கே நவீன வண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே லாஸ்ட்டாக ஒரு 3வது கட் அவுட் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கும் பின்னால் இருக்குது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அந்த சந்தை காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சந்தைக்கு போயிட்டு வந்தேன். சரி துணி எடுக்கலாம் அப்படின்ட்டு துணி எடுத்தேன். ரெண்டாவது சரி ஜட்டி வாங்கலாம், இல்லை என்கிட்ட ஒரே ஜட்டி தாங்க போட்டதையே மாற்றி மாற்றி போட்டிருக்கேன்.
சரி அதனால் இன்றைக்கி வாங்கலை அப்படின்ட்டு போனேன். சில்லறை இல்லை, 2 ஜட்டி 100 ரூபா, 120 ரூபா, 20 ரூபா கம்மி 100 ரூபான்னு சொன்னாங்க. சில்லறை இல்லையே அப்படின்ட்டு 500 ரூபா எரிச்சிட்டு கடைக்கு போயிட்டு நானும் நிறைய கடையில் விசாரிச்சு எங்கேயுமே கிடைக்கல. பேக்கரியில் போய் கேட்டு வேணா கேக்கு வாங்க நான் சில்லறை தரேன், ஏதாவது பொருள் வாங்கி சில்லறை தரேன் அப்படின்னா. நான் சரி 2 கேக்கு வாங்கிட்டு 50 ரூபாய்க்கு 450 ரூபா வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே இங்கே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நான் கரெக்டாக போகிறேன், வேற ஒருத்தர் ஜட்டியை கையில் வச்சுருந்தேன். எனக்கு அடடா இருந்தது, அது 2 ஜட்டி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஜி அப்படின்னா. அப்புறம் பிடிங்க என் கையில் கொடுத்துட்டாரு. எனக்கு அவர் அந்த வாங்க வந்தார் பார்த்தீங்களா, அவர் மூஞ்ச பார்க்கணும் ரியாக்ஷனு, எதுக்குடா பிடிக்க அவங்க கையில் கொடுக்குற, நானும் வாங்க தான்டா வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தாரு. நான் ஏங்க ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டு போனேன் இப்படி கொடுத்துட்டீங்களே அப்படின்ட்டு அப்புறம் இவர் பிடிக்க கொடுத்தாரு. செமையா இருந்துச்சு அவர் மூமெண்ட்டோ இவர் பண்ணதோ, இவர் என்னன்னு கூட கண்டுக்கல. அந்த கடைக்காரர் கேட்கறதா டப்புன்னு பிடிங்க இந்த கையில் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு அது இல்லை அது இல்லை அப்படின்னாரு. செம காமெடி போச்சு. இதெல்லாம் ஒரு காமெடியாடா, இது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிற பாரு அப்படின்னா. இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சே, சரி சொல்லுவோம், போர் அடிக்குது இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான். இன்னும் லோடு இறக்கல, அதான் நான் ஏற்கனவே சொன்னதான், நாளைக்கு தான் லோடு இறக்குவாங்க. நாளைக்கு லோடு இறக்கிட்டு ஒரு பிளான் இருக்குது. நாளைக்கு லோடு இறக்கிட்டு அடுத்து கொச்சினுக்கு ஏற்றணும், இறக்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது அப்படியே ஈரோட்டில் இறங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஏன் நம்ம இறக்குற, என்னாச்சு, இந்த வண்டி செட் ஆகலையா, போச்சா உனக்கு, நீ இப்படி தான்டா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே, நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளே நான் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது இந்த வண்டி செட் ஆயிருச்சு, ஓனரே ரெகுலராக ஓடிக்கணும் தான் சொல்கிறாரு. எனக்கு வந்து இப்போ வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளம். ஸோ அதனால் நான் போயான்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கேன். இந்த தடவை வந்து நானே தாங்க இறங்குறேன். ஏன்னா போன ட்ரிப்பு போன தடவைலாம் ஓனர் பிரச்சனை, டிரைவர் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஒரு நாளைக்கு கூப்பிட்றாங்க அப்படின்றனால தான் அத்தனை நாள் இறங்கினேன். ஆனால் இந்த ட்ரிப்பு நானாக தான் இறங்குறேன். வண்டி செட் ஆயிடுச்சு, டிரைவர் செட் ஆகிட்டாங்க, ரெகுலராக ஓட்டுற ஒரு சுச்சுவேஷன் தான். அது இல்லாமல் நம்ம கூட இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இப்போ அவங்க ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இப்போ டெலிவரி டைமு, அதனால் அவரும் இறங்குறாரு. சரி நானும் எங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம், ஓனர் வேறு கேட்குறாரு, என்னப்பா 2 பேரும் அட் டேபிளாக இருக்கிறீங்க, என்னப்பா பண்ணுறது? இல்லை நான் என்ன எனக்கு உனக்கு தெரியும் அவன் ஃபேமிலி ப்ராப்ளம்ன்றா போய் ஆகணுன்றா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. நானும் ஓனர்கிட்ட சொன்னேன், அண்ணா இது மாதிரி பிரச்சனைண்ணா போய் ஆகணும், இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு. சரிப்பா பாரு வந்துடுவே என்ன அப்படின்னாரு. ஒரு நடம் மட்டும் நான் போயிட்டு அடுத்த நடம் வந்துக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீட்டுக்கு போய் அந்த ப்ராப்ளத்தை பார்க்கணும். நம்ம வண்டி முக்கியம்தான், ஃபேமிலியும் முக்கியம் இல்லை. நம்ம தனியாக இருக்கமேன்னு வருத்தப்பட்டோம், இன்னொரு வண்டி வந்திருக்கு. ஸோ 12 லாரி வந்திருக்கு, அதே கம்பெனி தான், எங்கே ஏற்றணுமோ அதே இடம் தான். அவங்களும் நம்ம பூசன் கம்பெனி தான் ஏற்றிருக்காங்க. எப்போ வியாழக்கிழமை நைட்டு கிளம்புனாங்களாமா, சிங்கிள் டிரைவரு. ஸோ இன்றைக்கி வந்திருக்காங்க. அது நேரமாக வந்திருக்க வேண்டியது, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் இறக்க மாட்டாங்களே. ஸோ அதனால் இப்போ வந்திருக்காரு. உங்களுக்கு என்னாச்சுங்க இறக்கலையே அப்படின்னாங்க. ஆமாங்க இறக்கல, நாளைக்கு தாங்க. சரி ஓகே, நானும் நாளைக்கு தாங்க. சரி வாங்க ஜோடி போட்டுக்குவோம். காய்ஸ் அடுத்த நாள் காலை, அதாவது திங்கக்கிழமை காலையில் 10 மணி ஆகுது. எங்கே இருக்கோ அதை பாயெல்லாம் கழட்டியாச்சு. காலையிலேருந்து சிறப்பான சம்பவங்க. எந்திரிச்சதே 9 மணிக்கு. எந்திரிச்ச உடனே வண்டி உள்ளே ஓடு பாயை கழட்டிட்டாங்களா, எனக்கு செம்ம இதாகி போச்சு. அது கொஞ்ச நேரம் வேலை செய்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம், செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் தெரிவிக்காது. அது எந்திரிச்சு மேலே ஏறி பாய் கயிறு கழட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போச்சு. நடுவில் பாரு செருப்பு பிஞ்சு போய் அவசர அவசரமாக கழட்டுறேன்னு போய் ஃபஸ்ட்டு இதெல்லாம் சுற்றிட்டு வண்டியை கரெக்டாக பாயிண்டில் விடுவோம்.
காய்ஸ், லோடு இறக்கல, இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி சாப்பிட போகலான்னு ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கேன். நேற்று நைட்டு நடந்த ஒரு கூத்தை கேளுங்க. நேற்று நைட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். வண்டிக்கு பின்னால் நின்றுக்கிட்டு எனக்கு நேர் ஆப்போசிட், இப்போ நான் வண்டி அங்கே நிற்குதா, நான் வண்டி பின்னாடி நிற்கிறேன், நேர் ஆப்போசிட் இங்கே ஒரு காரு, ஸ்விஃப்ட் காரு. அதில் 2 பசங்க 2 பொண்ணுங்க. நல்லா கேட்டுங்க, 2 பசங்க 2 பொண்ணுங்க. 2 பசங்க என்ன பண்ணுறாங்க, ஆளுக்கு ஒரு சிகரெட்டை பற்ற வைக்கிறாங்க. அந்த சிகரெட்டை இவங்க 2 இழுப்பு இழுக்கிறாங்க. அவங்க லவ்வரா ஃப்ரெண்டா பெஸ்டியா அது தெரியல எனக்கு. பொண்ணுங்க 2 பேரும் வாங்கி இவங்க 2 இழுப்பு இழுக்கிறாங்க. அப்படியே அந்த சிகரெட்டை வாங்கி இவங்க 2 இழுப்பு அப்படியே மாற்றி மாற்றி இழுக்கிறாங்க. எது இந்த ஜூஸ் 1/2 குடிப்பாங்களே அந்த மாதிரி ஒரு சிகரெட்டை 1/2 ஷேர் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், டேய் நவீன இந்த காலத்தில் பொண்ணுங்க சரக்கே அடிக்கிறாங்கடா, சிகரெட்டு பிடிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கரெக்டு தான். ஆனால் நான் ஃபஸ்ட்டு டைமு நான் நேரில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஒரு பொண்ணு சிகரெட் குடிக்கிறத. நான் நேரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ஒரு பிரமிப்பாயிருச்சு, என்னடா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அந்த மாதிரிலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகி போச்சு, என்னடா பொண்ணு சிகரெட்லாம் குடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் நானும் பார்த்தேன், அவங்களும் என்னை பார்த்தாங்க. நம்ம கேட்டால் நான் ஏற்கனவே தான் அங்கே தான் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன். அவங்க அப்போ தான் வந்தாங்க. அப்புறம் அடிச்சுட்டு அவங்க பாட்டு காரில் ஏறி அவங்க பாட்டு போயிட்டாங்க. எனக்கு இது பிரமிப்பாகி போச்சு. நைட்டில் தான் திருட்டு தொல்லை அதிகமாக இருக்குன்னா பகலில் 1 மணிக்கு திருட்டு தொல்லைங்க. டிரைவர் பக்கத்துலேயே இருந்து வண்டியில் ஏறி திருடுறாங்க. 20,000 ரூபா பொருள் போச்சாமா. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, நம்ம நீங்கள் ரெகுலராக இந்த லைன் ஓட்டுறீங்களான்னு கேட்டார். இல்லைங்க இப்போ தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இல்லைங்க நாங்கள் போன நட ஒரு சம்பவம் ஆகி போச்சு அப்படின்னாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னா, இந்த வண்டி இவங்க இன்னொரு வண்டி கம்பெனி வண்டி 2 வண்டி ஜோடியாக வந்திருக்கு. பர்காடு தாண்டி நம்ம பவானிப்பட்டினம் போவோம்ல, பவானிப்பட்டினத்துக்கு முன்னாலேயே ஒரு தண்ணி இடம் இருக்குன்ட்டு இவங்க கம்பெனி வண்டி வந்து குளிச்சுட்டு போகலான்னு வண்டி நிறுத்திருக்காங்க. குரு நிறுத்திருக்காரு, சரி கம்பெனி வண்டி நிற்குது அப்படின்ட்டு. அப்போ என்னாச்சு, இவங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அதாவது குளிச்சுட்டு வந்து 2 பேரும் வண்டியில தான் இருக்காங்க. சரி இவருக்கு வந்து பார்ட்டி ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்க லோடு இறக்கணுன்றதுக்காக இவருக்கு வண்டியில ஏறினாங்க. அவங்க வந்து பேசுறதுக்காக சரி போயிட்டு வாங்க அப்படின்னு பேசுறதுக்காக அந்த வண்டி விட்டு இங்கே இறங்கி வரத்துக்குள்ள அதுக்குள்ள வண்டியில ஏறி குவார்டர் கிளாஸ் உடஞ்சி உள்ள பணம், அப்புறம் 10,000 ரூபா மதிப்புல செல்லு, அப்புறம் சார்ஜர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இவர் அதாவது இங்க அங்க சத்தம் கேட்டு இவங்க எல்லாரும் அங்க போறதுக்குள்ள இவர் கிரில்லாம் எடுத்துட்டு போயிருக்காரு. கிரில்ல திறந்திருக்காங்க. நான் ஒரு சைடு லாக் ஆயிருக்க, 2 சைடு லாக் பண்ணி தான் போயிருக்காங்க. இருந்தாலும் ஆஃப் சைடு கிரில்ல எடுத்திருக்காங்க. ஸோ சேஃபா ஓட்டுங்க. இந்த மாதிரிலாம் எங்கேயும் தயவு செஞ்சு அனாவசியமா வண்டி நிறுத்தாதீங்க. பகலே நிறுத்தாங்க. நாங்கள் வந்து மோஸ்ட்டாக எங்கேயுமே நிறுத்தவே மாட்டோம். வண்டி எடுத்தால் நான் ஸ்டாப் பாயிண்ட்டுக்கு தான். அப்போ நாங்கள் குளிக்கணும்னா கூட காவலியில் குளிப்போம், அதை விட்டா இறக்குற இடத்துல தான் குளிப்போம், இல்லைன்னா ஆஃபீஸில் போய் குளிப்போம். வழியில் எங்கேயும் நிறுத்த மாட்டோம். நீங்களும் தயவு செஞ்சு எங்கேயுமே அசால்ட்டாக நிறுத்திடாதீங்க. அசால்ட்டாக நிறுத்தினாலே சில இடத்துல இப்படி தான் நடக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. இந்த ரோட்டில் எந்த ரோட்லேயுமே கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க.
நண்பர்களே, ஒரு வழியாக லோடு இறக்கிட்டு கிளம்பிட்டோம். மணி வந்து 4:30 மணி. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, ஒரு சேடான நியூஸ் இருக்குது. இருங்க வந்து திருப்பிக்கலாம். ஆனால் காலையில் 9 மணிக்கெல்லாம் சீக்கிரவா சீக்கிரவா உள்ளே விடு உள்ளே விடுனாங்க. நாங்களும் டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக உள்ளே விட்டு பாயெல்லாம் கழட்டிட்டு வெயிட் பண்ணால் நம்ம வண்டி ஃபஸ்ட்டு இருக்காமல் ரெண்டாவது வண்டியை ஃபஸ்ட்டு இறக்குனாங்க. சரி, அந்த மெட்டீரியல் தான் அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க நாங்களும் வெயிட் பண்ணோம். எதுவுமே சொல்ல லோடு இறக்கிட்டாங்க. அந்த வண்டி லோடு இறக்கிட்டு வெயிட் போட்டு எப்படி வெயிட் பண்ணுது ரிசீவ்டுக்காக. நாங்கள் ரெண்டாவது அப்படி ஆரம்பித்தாங்க. 2 மணிக்கு மேலே தான் சாப்பாடு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தாங்க. மணி 4 மணி, 4:30 மணி ஆகுது. லோடு இறக்கிட்டு இப்போ உடனே எங்களுக்கு எடை போட்ட உடனே ரிசீவ்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த வண்டி இன்னும் அங்கேயே தான் நிற்குது. ஏன் அந்த வண்டி ரிசீவ்டு கொடுக்கல அப்படின்னு தெரியல. ஆனால் அவர் வந்து வண்டி நிறுத்திட்டு தூங்கிட்டு இருந்தார். ஸோ அதனாலயா இல்லை என்ன காரணம்னு தெரியல, அவங்க அந்த வண்டி இன்னும் ரிசீவ்டு கொடுக்கல. இப்போ நம்ம ரிசீவ்டு வாங்கிட்டு இப்போ அடுத்த லோடு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா மாலூருக்கு போகிறோம். இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் மாலூருக்கு போய் நேராக போய் லோடு என்ன லோடுனா இதே இப்போ நம்ம இறக்கணுமே அதே மாதிரி ஸ்டீல் பைப் லோடாமா, ஆனால் என்ன லோடுன்னு தெரியல. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். எந்த ஊருக்கு போகிறோம்னா பெங்களூர், சாரி கேரளா போகிறோம். கேரளாக்கு, அதாவது இப்போ நம்ம பெங்களூர்லேருந்து ஒரு கட்டிங் ஒரு கேரளா இறக்கிட்டு கேரளாலேருந்து ஒரிசாக்கு டேரெக்டாக ஏற்றுவோம். ஸோ நம்ம அடுத்தடுத்து இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நேராக ஃபஸ்ட்டு லோடு ஏற்றுறதை பார்ப்போம். இன்றைக்கி இப்போயே மணி 4:30 மணி ஆகி போச்சு. இப்போ லோடு ஏற்றுவாங்களான்னு தெரில. அம்மா பொறுமை பொறுமை பொறுமை, ஏன்னா இப்படி இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இன்றைக்கே லோடு ஏற்றிட்டாங்கன்னா நாளைக்கு போய் நல்ல நாளைக்கு இறக்கிட்டு அப்படியே லோடு ஏற்றிட்டு 19ஆம் தேதிக்குள்ளே ஊருக்கு போயிடலாம், ஓட்டு போடலாம். நான் ஃபஸ்ட்டு தடவை ஓட்டு போட போகிறேங்க. ஸோ அதே பயங்கர எக்ஸைட்டிங் எனக்கு. ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். சரி சீக்கிரம் போடணும் போடணும்னு ஒரு இதாக இருக்கேன். ஆனால் போக முடியுதான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஓட்டுன்றது நம்ம தனிப்பட்ட உரிமை. அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. நீங்களும் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அது நம்ம ஒரு இது விடக்கூடாது. அதனால நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும். நீங்கள் நான் இந்த ஓட்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீடியோவே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ எல்லோரும் ஓட்டு போட்டிங்கன்னா மாலூர் 19, சென்னை 304 கிலோமீட்டர். அப்போ கேரளா எத்தனை கிலோமீட்டர் வரும்? இந்த லோடு ஏற்றிட்டு கிளம்பும்போது போட்டுக்குவோம், பார்ப்போம்.